Hi friends, welcome back to my channel. Viewers, இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் குழந்தைகள் மீது கண் திருஷ்டி விழாமல் பாதுகாக்கணுமா? அப்போ இந்த வீடியோவை பாருங்கள், என்ன பண்ணணும்னு சொல்கிறோம். கண் திருஷ்டி என்பது இந்தியாவில் அனைத்து மதத்தினரிடமும் இருக்கும் ஒரு பொதுவான நம்பிக்கையாகும். கண் திருஷ்டி ஏற்படுவதற்கு அடிப்படை காரணமாக இருப்பது பொறாமையாகும். இது ஒருவரின் வாழ்க்கையில் எதிர்மறையாற்றல், அவமானங்கள், விரும்பத்தகாத நிகழ்வுகள் போன்றவற்றை ஏற்படுத்தும். பெரியவர்களை விட குழந்தைகள் அதிகமாக கண் திருஷ்டியால் பாதிக்கப்படலாம். குழந்தைகளின் அழகு, குறும்புத்தனம் மற்றும் புத்திசாலித்தனம் போன்றவை மற்றவர்களின் ஆர்வத்தை தூண்டலாம். இது கண் திருஷ்டிக்கு வழிவகுக்கும். இது அவர்களின் உடல்நிலையில் கோளாறுகள், எப்போதுமே அழுவது, உடல் எடை குறைதல் போன்ற பிரச்சனைகளை அவர்களுக்கு ஏற்படுத்தும். நீங்களோ அல்லது உங்கள் குழந்தையோ கண் திருஷ்டியால் பாதிக்கப்பட்டுள்ளதாக நீங்கள் நினைத்தால் அதனை சில எளிய வழிகள் மூலம் குணப்படுத்தலாம். அவை என்னென்ன என்று இந்த வீடியோவில் பார்க்கலாம். குழந்தை தூங்கி எழுந்திருக்கும் போது அவர்களுடன் இருக்க வேண்டும். குழந்தை எழுந்தவுடன் உங்களை எவ்வளவு அதிகமாக பார்க்கிறார்களோ அவ்வளவு அதிகமாக உங்கள் முகத்தை அவர் மனதில் வைத்திருப்பார். நீண்ட நேரம் அவர்கள் முன் உங்களை வைத்திருப்பது அவர்களுக்குள் தைரியத்தை தூண்டும். குழந்தைக்கு உணவை எப்போதும் உங்கள் கைகளால் ஊட்ட வேண்டும். உணவை யார் தயார் செய்திருந்தாலும் அதை உங்கள் கைகளால் ஊட்டும் போது குழந்தைகள் அதனை நீங்கள் செய்ததாகவே கருதுவார்கள். அது குழந்தை பருவத்தில் தாய்ப்பாலை போலவே அவர்கள் உடலுக்கு வலிமையை கொடுக்கும். குழந்தைகள் நிச்சயமாக மற்றவர்களின் தீய கண்களை உணர்வார்கள். அது தனது சொந்த குடும்ப உறுப்பினர்களாக இருந்தாலுமே உணர்வார்கள். மாலையில் குழந்தை படுக்கையில் உறங்கச் செல்லும் போது ஒரு கல்லை சிறிது தண்ணீரில் கழுவி குழந்தையை தூங்க வைத்த பிறகு ஒரு நிலையான இடத்தில் குழந்தைகள் மிகவும் பலவீனமாக இருக்கும் நாளில் வைக்கவும். குழந்தைகள் மீது கண் திருஷ்டி இருந்தால் அது உடைந்துவிடும் அல்லது காணாமல் போய்விடும். குழந்தை மீது இருக்கும் கண் திருஷ்டியை போக்க மாவிளக்கு செய்து அதில் எள்ளெண்ணெயை நிரப்ப வேண்டும். அதன் பிறகு ஒரு விளக்கை ஏற்றி உங்கள் குழந்தையின் தலை முதல் பாதம் வரை இருபத்தி ஓரு முறை நகர்த்த வேண்டும். அதன் பிறகு அந்த தீபத்தை ரோட்டில் வைத்துவிட வேண்டும். இதன் மூலம் உங்கள் குழந்தையின் கண் திருஷ்டி உடனடியாக நீங்கும். அனைத்து பிரச்சனைகளின் மீட்பராக கருதப்படுபவர்தான் ஹனுமன். அவர் அனைத்து பிரச்சனைகளையும் அழிப்பவர். எனவே ஒவ்வொரு நாளும் உங்கள் குழந்தைக்கு பஜ்ரங் பான் போன்ற மந்திரத்தை ஓத வேண்டும். இது தவிர அனுமன் சாலிசாவை தினமும் படியுங்கள். இதனால் உங்கள் குழந்தைகள் அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் பாதுகாக்கும். கண் திருஷ்டியை நீக்க சுத்தமான கைக்குட்டையில் சந்தனத்தை தடவி அதன் பிறகு பத்து பத்து கிராம் கருப்பு எள், கருப்பு உளுந்து, மூன்று முழு காய்ந்த மிளகாய், இரும்பு ஆணிகள் போன்றவற்றை இந்த கைக்குட்டையில் வைத்து மூட்டையாக கட்டவும். அதன் பிறகு சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு அந்த மூட்டையை குழந்தையின் தலையணையில் கீழ் வைக்கவும். இருபத்தி நான்கு மணி நேரம் கழித்து அந்த மூட்டையை ஆற்றில் தூக்கி எறிந்து விடுங்கள். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.